This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is the one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. இதனோட லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம எத்தனையோ மீன் குழம்பு வச்சுருப்போங்க. ஆனால் அந்த ஜிலேபி மீனில் குழம்பு வைக்கிறது இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நைட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா மீனில் மசாலா ஊறி அப்படியே செம்ம சூப்பராக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம சேனலில். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீனை நல்லா வாங்கிட்டு வந்து அங்கேயே குடலெல்லாம் எடுத்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆனாலும் வீட்டில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், லெமன் எல்லாமே போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடலாம் மீனை. நான் வந்து தலை இருக்கிற மாதிரி தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, வெந்தயம் ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அது கூட கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா நான் பூண்டை வந்து நல்லா ஒரு பெரிய பூண்டு சைஸ் இருக்குங்க, அதை நல்லா வந்து உரித்து நல்லா தட்டி தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். முழுசாக சேர்க்க வேணாம், லைட்டாக அந்த நசுக்கி அப்படியே சேர்த்துக்கோங்களேன், சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் ஒரு 4-5 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்கும். அப்போ தான் வந்து குழம்பு நிறைய கிடைக்கும். அதனால தான் அப்போ சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து தக்காளி மசிகிற அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ கொஞ்சம் நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும், இல்லைனா வந்து அடியில் வந்து பிடிச்சிரும். அதனால தான் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த தக்காளி எல்லாம் மசிஞ்சு பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு நான் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரம், புளிப்பு எல்லாமே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மசாலா சேர்த்து நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் பெரிய லெமன் சைஸ் இருக்குங்க புளி, அந்த சைஸை வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து கருப்பு புளி தான், அதனால தான் இந்த கலரில் இருக்குது. ஆனாலுமே வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அந்த திப்பியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து மூடி போட்டு உப்பு கம்மியாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், நிறைய தண்ணியாக இருந்துச்சுன்னா அது கொதித்து அது வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நாங்கள் வந்து ரொம்ப தண்ணியாக வைக்க மாட்டேன், கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மீன் போட்டு ஒரு சிம்லேயே வந்து ஒரு 10 நிமிஷம் தாங்க இருக்கணும் மீன் போட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் மீன் விடக்கூடாது. நான் பாருங்கள் முழு மீனே தான் அப்படியே போடுறேன். தலைலாம் எதுவும் கட் பண்ணல, ஸ்லைஸ் பண்ணல. அதை வந்து நடுவில் நடுவில் லைட்டாக கீரி மட்டும் சேர்த்துருக்கேன். அப்படி பண்ணோம்னா மசாலாலாம் உள்ளே போகும். ஒன்று ஒன்றா உள்ளே போயிட்டு லைட்டாக அப்படியே அழுத்தி விட்டுட்டு விட்டுடலாம். மேலே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். லைட்டாக மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிச்சின்னா அந்த மசாலா கொதிக்கும் போதே அது மேலெல்லாம் வந்து ஊறிடுங்க. மீனெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா கடைசியாக கறிவேப்பிலை கொத்தமல்லி போடாமல், சாரி கறிவேப்பிலை போட்டோம்னா சூப்பராக இருக்கும் மீன். கரண்டி போட்டு ஃபுல்லாக கிண்டாமல் அதை வந்து நம்ம கை பிடிக்கிறது புடி இருக்க பார்த்தீங்களா, அதில் போட்டு நல்லா கிண்டிட்டு மறுபடியும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு மறுநாள் நம்ம சாப்பிட்டோம்னா அந்த வாசனையே செமையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நான் நைட்டு தான் வந்து செஞ்சுருந்தேன், மறுநாள் வந்து சாப்பிட்றதுக்காக. இதை வந்து இட்லி, தோசை, சாதம், களிக்கு எல்லாமே செம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா காலையில் செஞ்சுட்டு நைட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது ஜிலேபி மீன் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து காலையில் தோசை கூட தான் சாப்பிட்டு இருந்தேன். ஒரு மீனை வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டு இருந்தேன். மீன் கூட இந்த மசாலா, உப்பு, புளி, காரம் எல்லாமே நல்லா ஊறி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து அந்த சின்ன சின்னதாக லேயர் மாதிரி கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதனால் மசாலாலாம் நல்லா ஊறி இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.